TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கின்றார். இன்று 10வது பாராளுமன்றத்தை துவக்கி வைத்து அந்த துவக்க உரையை ஆற்றியிருக்கின்றார். இதில் அரசாங்கத்தினுடைய கொள்கை விளக்கங்கள் பற்றி நீண்ட உரையொன்றை அவர் ஆற்றியிருக்கின்றார். அந்த உரையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 5 முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த 5 முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு விளங்குகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், அனுரவின் அதிரடியான ஆட்டம் ஆரம்பம், இன்றிலிருந்து ஆரம்பம். அதுதான் எங்களுக்கு விளங்குது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், முதல்ல வந்து ஜனாதிபதியாக பதவியேற்றவர், பிறகு பாராளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்தபடி 3-2 பெரும்பான்மை பெற்று இப்பொழுது ஒரு பெரும்பான்மையான அரசாங்கத்தை அமைச்சாச்சு. எனவே இன்றையிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அதிரடியான ஆட்டம் ஆரம்பமாகுது என்றதுதான் இந்த 5 முக்கியமான அறிவிப்புகளும் காட்டுது. என்னென்ன அறிவிப்புகள் என்றதை ஒன்றொன்றா பார்க்க போகின்றோம். அத்துடன் காணொலியினுடைய நிறைவிலே இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது, அதையும் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். ஜனாதிபதி அவர்களுடைய அறிவிப்பில் முதலாவது முக்கியமான அறிவிப்பு, இனிமேலும் நாட்டில் வந்து இனவாதம் கிடையாது. அதை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். இன்றைக்கும் வலியுறுத்திக்கார், இனவாதம் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இனவாதம், மதவாதம், அந்த பிரிவு இந்த பிரிவு எதுக்குமே பிரிவில்லை என்று சொல்லி ஆணித்தரமா அடிச்சு சொல்லிக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வசனம் கூடுதலாக சொல்லிக்கார் என்று சொன்னால், இனிமேலும் ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்கள் அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்காக இனவாதம் கதைச்சா அதுக்கும் இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிந்தானே, கடந்த காலங்களில் வந்து ஆட்சியை பிடிக்கிறார்கள் வந்து இனவாதம் கதைச்சு தான், இனவாதத்தை கக்கித்தான் ஆட்சியை பிடிக்கிறது. மோசமான தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் பிரித்து வச்சு யாருக்கு எவ்வளவு இனவாதம் தேவையோ, யாருக்கு எந்த இனவாதம் கதைச்சா எங்கே எடுபடுமோ அந்தந்த இடங்கள்ல அந்தந்த இனவாதங்களை கதைச்சு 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 தான் ஆட்சியை பிடிக்கிறது. எனவே ஜனாதிபதி சொல்லியிருக்கார், இனிமேலும் யாராவது ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இனவாதத்தை பயன்படுத்தினா அதுக்கும் இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி. அதோட இன்னும் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, இப்போ கொஞ்ச காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்தா பிறகு நாட்டில் வந்து கனவேருடைய குரலை கேட்கவே முடியலை, நிறைய சக்திகளினுடைய குரலை வந்து கேட்கவே முடியலை. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனவாதம் கதைக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பினும் அடிப்படைவாதிகள், மற்றது அரசியலோட எந்த வகையிலையும் சம்பந்தமே இல்லாதவர்கள் வந்து அரசியல் கதைக்கிறது, கருத்துக்களை சொல்றது, குறிப்பாக இந்த ஞானசார தேரர் இந்த மாதிரியான ஆட்கள், இப்படி நிறைய பேர் வந்து நாட்டுக்கு வந்து ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி குழப்பிக்கொண்டு இருந்தவை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க குரலையே காணையில, எங்கே இருக்கிறோம்னே தெரியல, இலங்கையில தான் இருக்கிறமான்றே சந்தேகமா இருக்குது. எல்லாட்ட குரலும் வந்து அடங்கிட்டுது. எனவே இனவாதம் சம்பந்தமான ஒரு கருத்தை வந்து கேட்கவே முடியல. எனவே நாட்டில் இருந்து இனவாதம் ஒழிக்கப்படும், அதுக்கான வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம் என்று ஜனாதிபதி அவர்கள் அறிவித்தது மிகவும் வரவேற்க வேண்டிய முக்கியமான அறிவிப்பு. ஏன்னு சொன்னால் கடந்த 75 வருஷமாவே நாட்டில் இருந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இனவாதம்.
குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஜனாதிபதி அறிவிச்சிருக்கின்றார். அதாவது நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம், ஆட்சியை பிடிச்சிட்டோம்ன்றதுக்காக தேவையில்லாத பழிவாங்கல்கள் இருக்காது. இருந்த போதிலும் கூட மக்களுக்கு வந்து நீதி அமைப்பில் வந்து நம்பிக்கை வரணும், மக்களுக்கு வந்து இந்த ஆட்சியில் வந்து நம்பிக்கை வரணும். அதனால வந்து பாரிய அளவு குற்றங்கள் செய்தவர்கள், மோசமான குற்றங்கள் செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்கு. அவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படும். சில சில விஷயங்கள் வந்து இழுத்து மூடப்பட்டிருந்தது, அதெல்லாமே வந்து திருப்பி தோண்டப்பட்டு அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் உறுதியளிச்சிருக்கார். ஏன்னு சொன்னால் பொதுமக்களுக்கு வந்து நாட்டில் இருக்கிற சட்டத்தின் மேல நம்பிக்கை வரணும். யாரும் யாருக்கும் பயப்படக்கூடாது, அந்த பயந்து வாழ்ற நிலைமையே இருக்கக்கூடாது, எல்லாரும் சுதந்திரமா இருக்கணும் என்று சொல்லி ஜனாதிபதி மீண்டும் ஒரு தடவை இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறார். எனவே இந்த மணல் கொள்ளைக்காரர்கள், மணல் மாஃபியாக்கள், அரச ஊழியர்களை வந்து வேலை செய்ய விடாமல் அடிப்பவர்கள், கொலை செய்வர் என்று சொல்லி மிரட்டுறாக்கள் எல்லாரையும் பிடிச்சி போலீஸில் சொல்லுங்க. போலீஸில் போயிட்டு ஒரு முறைப்பாடு சொல்ல வேண்டாம். எல்லா தரப்பாலும் போயிட்டு முறைப்பாடுகள் செய்யக்குள்ள ஒரே விஷயத்துக்கு நிறைய பேர் முறைப்பாடு செய்யக்குள்ள அதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அந்த விஷயம் வந்து கூர்ந்து கவனிக்கப்படும். எனவே அன்பான மக்களே, யாரும் யாருக்கும் பயந்து வாழ வேண்டாம். யாராவது உங்களை விரட்டினாலோ மிரட்டினாலோ உடனடியாக போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. போலீஸ் அதிகாரிக்கு சொல்லுங்க, ஜனாதிபதியே சொல்லிக்கார் யாரும் யாருக்கும் பயப்படக்கூடாது, உடனடியாக ஆக்ஷன் எடுங்கோ, அல்லது நாங்கள் மேல் அதிகாரிக்கு போவோம், மேலிடத்துக்கு போவோம்னு சொல்லி போலீஸுக்கே சொல்லுங்க. அப்படி எல்லா விஷயங்களையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து யாரும் யாருக்கும் பயப்படாமல் நிம்மதியாக வாழ முடியும். எனவே அதை ஜனாதிபதி அவர்களே கூறியிருக்கின்றார். எனவே அதை வந்து மக்கள் கையில் எடுத்து உடனடியாக தங்களுக்கு நடக்கிற அநியாயங்களை வந்து முறைப்பாடு செய்யணும். மூன்றாவது வந்து அரச ஊழியர்களுடைய அந்த சேவை வந்து விஸ்தரிக்கப்படும். அவர்கள் திறமையான சேவை செய்தால் மட்டும்தான் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். மக்களுக்கு வந்து நாட்டில் வந்து ஒரு நம்பிக்கை வரும் என்று சொல்லியிருக்கார். அது என்னவோ உண்மைதான். நாங்கள் வந்து அரச திணைக்களங்களில் அரச அதிகாரிகளில் நம்பிக்கை இழந்துதான் தனியார்கிட்ட போகிறோம். தனியார்கிட்ட போயிட்டு காசு அள்ளி கொட்டுறோம். அது மருத்துவத்துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், பல துறைகளில் இதே விளையாட்டு தான். அதாவது அரச நிர்வாகம் என்று சொன்னால் அது சரியாக இயங்காது. அல்லது அரச நிர்வாகத்துக்கு கொஞ்சம் லஞ்ச ஊழலை கொடுத்தா அந்த வேலை வந்து குயிக்காக நடக்கும். இதெல்லாம் கடந்த காலங்களில் இருந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பர்த் சர்டிஃபிகேட் நாங்கள் எடுக்க போகிறோம்னு வைங்களேன், அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து குயிக்காக எடுக்கிறதுக்கு அல்லது எங்களுடைய அந்த ரிக்வெஸ்ட்டை வந்து மேலே தூக்கி வைக்கிறதுக்கு நாங்கள் காசு கொடுக்கணும். ஓம் தானே நடந்திருக்கு தானே, எல்லா இடமும் நடக்குது தானே. அது மாதிரி தான் பாஸ்போர்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், என்னென்ன துறைகளில் எங்கெங்க எல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே வந்து லஞ்ச ஊழலை கொடுத்து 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 காரியங்களை சாதிக்க வேண்டியிருந்தது. எனவே இனிமேலும் அப்படியான ஒரு நிலைமை இருக்காது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு அரச ஊழியரும் ஒவ்வொரு அரச திணைக்களங்களும் சரியான முறையில் வேலை செய்தால் மக்கள் வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அரச ஊழியர்கள் எல்லோருமே வந்து வினைத்திறனோட வேலை செய்வார்கள். அதுக்கான உறுதிப்பாட்டை அரசாங்கம் வழங்குது என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில எத்தனையோ உத்தியோகங்கள் இருந்தாலும் எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் இந்த அரசாங்க உத்தியோகம்ன்றதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. ஓம் தானே. அந்த அது என்ன சொல்றது, கோழி மேய்க்கிறதா இருந்தாலும் கவர்மெண்ட்ல மேய்க்கணும்னு சொல்றது தானே. ஏன்னு சொன்னா அரசாங்க உத்தியோகம்னு சொன்னா அப்படி ஒரு மரியாதை இருக்குது. ஆனா அந்த மரியாதை வந்து அர்த்தம் உள்ளதாக இருக்கணும். அரச ஊழியர்கள் வந்து ஆக்கபூர்வமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கணும். இனிமேலும் அது நடக்கும் என எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி பற்றி மிக நுணுக்கமாக மிக ஆழமாக நீண்ட நேரம் எடுத்து ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றி இருக்கின்றார். இதுக்கு முதல் வந்த ஜனாதிபதிமார் வந்து என்னென்று உரையாற்றுறது? நாங்கள் எல்லோரும் நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும், மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்த வேண்டும், நாட்டில் வந்து ஏழைகளை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக, பொத்தாம் பொதுவாக எல்லா ஜனாதிபதிமாரும் அந்த எழுதி வச்சு வாசிக்கிற மாதிரி அப்படியே பொத்தாம் பொதுவாக சொல்றது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த பொத்தாம் பொதுவான விளையாட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நுணுக்கமாக டீட்டெயிலாக அழகா ஆழமா சொல்லியிருக்கார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். இந்த ஒரு பொருளாதார கருத்தை விளங்கப்படுத்துறதுக்கே தனியாக ஒரு வீடியோ போடணும். இந்த வீடியோவில் சொல்றது கஷ்டம். அதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், மக்களை வந்து பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த போறேன், பொருளாதார வளர்ச்சியில வந்து மக்களை ஈடுபடுத்த போறேன் என்று சொல்லியிருக்கார். இது ஒரு மிகவும் ஆழமான ஒரு கருத்து, மிகவும் பொருளாதார ரீதியாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது எப்படி மக்களை வந்து பொருளாதாரத்தில் ஈடுபடுத்துறேன்னு சொன்னால், இவ்வளோ காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார விஷயங்களுக்குள்ள இலங்கையின் வருமானத்தை தீர்மானிக்கிறதே இந்த ஒரு சில விஷயங்களான், பெரிய அளவில் இல்லை. அதாவது தேயிலை ஏற்றுமதி, ரப்பர் ஏற்றுமதி, ஆடைகள் ஏற்றுமதி, கடல் வள ஏற்றுமதி என்று சொல்லி ஒரு கொஞ்சம் தான். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களோட ஈடுபாடு கிடையாது. உங்களுக்கு தெரியுமா கொழும்பு ஹார்பரில் என்ன நடக்குதுன்னு சொல்லி, அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. மலையகத்தில் இருக்கிற ஒரு டீ ஃபேக்டரிக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த மலையகத்தில் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற மக்கள் வந்து தேயிலை கொழுந்துகளை பறிச்சு கொண்டே அங்கே போய் அந்த இடத்துல கொட்டுறது மட்டும்தான் அவங்க வேலையே தவிர அதுக்குள்ள என்னென்ன சூட்சுமங்கள் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனால் அது எல்லாமே வந்து குறிப்பிட்ட ஒரு சில ஆட்களோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருந்தது, அவைன்ற கொண்ட்ரோலுக்குள்ளாம் இருந்தது. அதை யாரும் தட்டி கேட்கவும் முடியாது. அதை பாதுகாக்கிறதுக்கு பாதாள உலக குழுக்கள் இருந்தது, சில சில மாஃபியா மீடியாக்கள் இருந்தது. இப்படியான ஒரு கட்டமைப்புக்குள்ள பொருளாதாரம் வந்து ஒரு சில ஆட்களின் கையில தான் இருந்தது இலங்கையில. இனி வந்து அது மக்கள் மயப்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கார். இது ஒரு ஆழமான சப்ஜெக்ட், மிகவும் ஆழமாக ஆராயப்பட வேண்டிய சப்ஜெக்ட். எந்த ஒரு தமிழ் பத்திரிகையாவது இதுக்கு ஆசிரியர் தலையங்கம் எழுதான்னு பார்ப்போம். எந்த ஒரு தமிழ் பத்திரிகையாவது இதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கட்டுரை போடுதான்னு பார்ப்போம். அப்படி போடவே மாட்டினோம், கடைசி வரைக்கும் போட மாட்டினோம். ஏதாவது குட்டியை குழப்புற மாதிரியான கட்டுரை மட்டும்தான் எழுதுவினமே தவிர நுணுக்கமான கட்டுரை எழுத மாட்டினோம். எனவே மக்கள் வந்து இனி பொருளாதாரத்தில் பங்களிப்பார்கள், மக்களுடைய ஒத்துழைப்புடன் பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னா இலங்கை வந்து ஒரு குட்டி தீவு, குட்டி தீவு தானே. இந்த உலகத்தில் இருக்கிற ஏனைய தீவுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லா தீவுகளுமே வந்து வசதியான தீவுகளாக தான் இருக்குது, பணக்கார தீவுகளாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த தீவுகளை வசிக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து பொருளாதாரத்தை வந்து கையில் எடுத்திருப்பினோம். அதுக்கான வேலை திட்டங்கள், நுணுக்கமான பொருளாதார திட்டங்கள் எல்லாம் போட்டு கொடுக்கப்படும். அதை வந்து ஒரு வீடியோவில் வந்து விளங்கப்படுத்த முடியாது. எனவே இந்த கதை வந்து முழுக்க முழுக்க வெளிநாட்டில் இருந்தால் அவர் எடுத்திருப்பார் நினைக்கிறேன். இந்த சிஸ்டம் வந்து வெளிநாடுகளில் இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த மக்களை வந்து பொருளாதாரத்தில் ஈடுபடுத்துறது. எனவே பொருளாதார வளர்ச்சியில வந்து மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
அதுக்கான முதலாவது அத்திவாரமே வந்து லஞ்ச ஊழலை ஒழிக்கிறது தான். எனவே லஞ்ச ஊழலை ஒழிக்கணும்ன்றதுல வந்து அவர் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். அதுதான் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை. அப்படி இல்லாமல் மக்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உள்ள உழையண்டு உழைச்சாலும், என்னதான் கிடந்து வெயிலுக்கே மழைக்குள்ளே கிடந்து உழைச்சாலும், அது லஞ்ச ஊழல் இருக்கும்போது அது ஒரு சில ஆட்கள் பொக்கெட்டுக்குள்ளானே போகும். எனவே வந்து அது எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணி போட்டு மக்களை வந்து பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த போறேன்னு சொல்லியிருக்கார். அதுபோக இலங்கைக்கு வெளிநாடுகளில் நிறைய தூதரகங்கள் இருக்குத்தானே, நிறைய எம்பசிகள். இந்த எம்பசிகள் எல்லாம் என்ன செய்யுது? இனிமேலும் அவைக்கு பயங்கர வேலை வந்திருக்கு. இந்தியிலிருந்து ஜனாதிபதி அவைக்கெல்லாம் வேலை கொடுத்துக்கார். வெளிநாடுகளிலிருந்து என்னென்ன வளங்கள் எல்லாம் இருக்கோ, எப்படி இங்கே பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த முடியுமோ, எப்படி இலங்கையிலிருந்து இந்த நாடுகளுக்கு என்னென்ன விஷயங்களை ஏற்றுமதி செய்ய முடியுமோ எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கணும், எல்லாத்தையும் இலங்கைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ உத்தரவு போடப்பட்டிருக்குது. எல்லா வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் பெரிய வேலை கொடுக்கப்பட்டிருக்குது. நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து பாடுபடணும்னு சொல்லி தனியே வந்து தேயிலை ஏற்றுமதி, கடல் வள ஏற்றுமதி, ரப்பர் ஏற்றுமதி இதுல மட்டும் தங்கி இருந்து ஒரு நாளுமே நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியாது. எனவே வந்து அபிவிருத்தி என்றது பரந்தளவில் போகணும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் இலங்கையை கொன்ற போறோம்னு சொல்லி இன்றைக்கு சொல்லையில இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல் ஆற்றிய உரையில வந்து சொல்லியிருந்தவர் டிஜிட்டல் இலங்கையை கொன்ற போறோம் என்று சொல்லி. எனவே இப்ப இலங்கையில அறிமுகப்படுத்தப்படுற எல்லா விஷயங்களுமே வந்து வெளிநாடுகளிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி இங்கிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். இப்ப நீங்க சிங்கப்பூர்ல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கப்பூர் ஒரு ஆசிய நாட்டில் நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வே உங்களுக்கு வராது. சிங்கப்பூர்ல போய் இறங்கினா உங்களுக்கு அந்த ஏதோ ஐரோப்பிய நாடுகளில் நிற்கிற மாதிரி, அமெரிக்காவில் நிற்கிற மாதிரி, மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாட்டில் நிற்கிற மாதிரியான உணர்வு தான் உங்களுக்கு வரும். ஒரு ஆசியாவில் இருக்கிற ஒரு குட்டி தீவு தான் சிங்கப்பூர்ன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. அப்படி அந்த நாட்டை வந்து செதுக்கி வச்சிருக்கிறோம். எனவே இன்னும் கொஞ்ச காலம் போனா இலங்கைக்கு போனாலும் வெளிநாட்டில் நிற்கிற ஒரு ஃபீல் தான் வரணும். அதுவும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ள போகைக்குள்ளேயும் வெளிநாட்டில் நிற்கிற ஃபீல் ஒன்று வரணும்ன்றதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்குது. அடுத்தது ஐந்தாவது மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, கிளீன் ஸ்ரீலங்கா. கிளீன் ஸ்ரீலங்கா, சுத்தமான ஸ்ரீலங்கா. பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அறிவிச்சிருந்தவர் இன்றைக்கு வந்து சுத்தமான பாராளுமன்றம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சுத்தமான பாராளுமன்றத்திலிருந்து எடுக்கப்படுற முடிவுகள், தீர்மானங்கள் எல்லாமே வந்து சுத்தமான ஒரு நாட்டை உருவாக்கும் என்றதை நாங்கள் ஆழமாக நம்பலாம். ஏன்னு சொன்னால் சுத்தமும் சுகாதாரமும் கிளீனும் வந்து மிக மிக அவசியம். நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாங்களுக்கு இது வடிவா விளங்கும், இலங்கையிலேருந்து பார்க்குறாங்களுக்கு சொல்றேன். இப்போ நாம் வந்து வெளிநாட்டுக்கு வந்து எத்தனை வருஷமோ இவ்வளோ வருஷங்கள்லையும் ஒரு நுழம்பு கூட எனக்கு கடிச்சதில்லை. நுழம்பே கடிச்சதில்லை, நுழம்ப கண்ணாலேயே கண்டதில்லை. அந்த நுழம்பு ஒரு சத்தம் ஒன்று போட்டு ஒரு சத்தம் ஒன்று போடும் தானே, அந்த சத்தம் காதில் விழுந்ததே இல்லை. ஏன்னு சொன்னா இங்க நுழம்பே இல்லை. இங்க இருக்கிற ஒரு கடையில போயிட்டு எனக்கு மோட்டின் தாங்கோண்டு கேட்டா அந்த கடைக்காரர் வந்து முழுசுவினம், மோட்டினா அப்படி என்னன்னு சொல்லி அந்த நுழம்பு திரியன் இருக்கு தானே மோட்டின் வேற வேற பிராண்டில், அப்படி எதுவுமே இங்க கிடையாது, அந்த பொருளே இங்க கிடையாது. ஏன்னு சொன்னா நாட்டில் நுழம்பே இல்லை, அப்புறம் எதுக்கு நுழம்பு திரி?
ஆனா எங்களுடைய நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பவும் அந்த நச்சுத்தன்மையுடைய நச்சு புகையை வெளியிடக்கூடிய அந்த மோட்டின் மாதிரியான அந்த நுளம்பு சுருள்களை வந்து பாவிக்கிறோம் தானே. அப்ப நுளம்பை ஒழிக்கிறதுக்கு நாங்க சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல இருந்தே அந்த நுளம்பு சுருள் இருக்குது. அப்ப நாட்டை வந்து சுத்தப்படுத்தணும்னு சொல்லி ஒரு 5 வருட திட்டம் போட்டு, வெறும் 5 வருஷ திட்டம் போட்டு ஆறாவது செயல்படுத்தி இருந்தா, இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிமார் வந்து செயல்படுத்தி இருந்தா இப்ப வந்து கிளீன் ஸ்ரீலங்காவா இருக்கும். இலங்கையில வந்து இந்த நுளம்பு திரி கொளுத்துறது, நுளம்பு கடிச்சு மலேரியா காய்ச்சல் வாரது, வேற வேற காய்ச்சல் வாரது எதுவுமே இருந்திருக்காது. ஆனால் அப்படி யாருமே செய்யல. இலங்கையை வந்து சுத்தப்படுத்தணும் என்று சொல்லி யாருமே சொல்லல. ஜனாதிபதி உதாரணம் சொன்னவர், இந்த பெண்கள் வந்து பொது வழியில இருக்கிற மலசல கூடங்கள் எல்லாம் அவ்வளவு அசுத்தமா இருக்காம். அதனால வந்து பெண்கள் வெளியில போயக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னா தண்ணி குடிக்கிறே இல்லையா, தண்ணி குடிக்காமல் அதை தண்ணி விடாச்சாலுமே அதை அடக்கி கொண்டு வீட்டை வந்து தானே தண்ணி குடிக்கணுமா ஏன்னு சொன்னா பொது வழியில வந்து டாய்லெட் வந்து பாவிக்க முடியாத அளவுக்கு மோசமா இருக்குன்னு சொல்லி ஒரு உதாரணம் சொன்னவர். அது உண்மைதானே? அது உண்மைதானே? எனவே பொது வழியில இருக்கிற டாய்லெட் எல்லாத்தையும் நீங்க எட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு மோசமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில பெரும்பாலான மருத்துவமனை சுற்றாடல் எடுத்து பாருங்க. மருத்துவமனை சுற்றாடலை அதை சுத்தி இளநீ கோம்பையல், வேற வேற சிகரெட் கட்டையல், வேற வேற குப்பைகள் எல்லாம் அங்கங்கெல்லாம் போடப்பட்டிருக்கும் மருத்துவமனையை சுத்தியே. எனவே ஒரு மருத்துவமனை சுற்றாடலை வந்து அவ்வளவு மோசமாக இருக்கும் போது எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இளநீ கோம்பியை கீழே போட்டாலோ அல்லது தண்ணி தேங்கி நின்றாலோ அதுல நுளம்பு உற்பத்தி ஆகும். இது தெரியாம யாராவது இருக்கணுமா? இது தெரியாம யாராவது இருக்கணுமா? இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் ஏன் அதை கட்டுப்படுத்தல? ஏன் அதை வந்து சுத்தப்படுத்தல? எனவே சுத்தமான நாடு ஒன்று வேணும். பொருளாதாரத்துல வந்து எவ்வளவுதான் வளர்ந்தாலும் நாடு சுத்தமா இல்லை என்று சொன்னா அது கஷ்டமோ கஷ்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது என்ன, வெளிநாட்டுல வந்து நுளம்பு இல்லை, இங்க வந்து இலையான் இல்லை, இங்க வந்து நுளம்பு திரி இல்லை, இலங்கை மக்களுக்கு மட்டுமே நான் தலைவிதியா? நுளம்பு வரைக்கும் இப்படி அடிச்சு கொண்டு கொண்டு சொல்லி என்ன தலைவிதியா? தலையெழுத்தோ இல்லை தானே. நுளம்பு கடிச்சு மலேரியா காய்ச்சல் வந்து நடுங்கோணும், அந்த கைக்கிற மலேரியா குளிசையை போடணும்னு சொல்லி என்ன தலைவிதியா? இல்லையே, அப்படி இல்லை தானே. நாங்கள் சின்ன குழந்தையில இருக்கக்குள்ள வந்து மலேரியா குளிசை குடிக்கணும். இப்போ எங்கட பிள்ளைகள் வந்து சின்ன குழந்தையில இருக்கக்குள்ளேயும் வந்து மலேரியா குளிசை குடிக்கணும் சொன்னா சம்திங் ராங். இதை வந்து மாற்றி அமைக்கணும். எனவே கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை வந்து இப்போ கொண்டு வர போறார் ஜனாதிபதி. இது வந்து நிறைய விடயங்களை வந்து மாற்றி அமைக்கும், நாடு வந்து சுத்தமாகும். ஏன்னு சொன்னா இலங்கை என்ன பெரிய ரஷ்யா மாதிரி பெண்ணாம்பரிய நாடா? இல்லை தானே, ஒரு இத்தனோடு குட்டி தீவு தானே. இதை கிளீன் பண்ணி எடுக்கிறது பெரிய வேலையே இல்லை. எனவே இது ஒரு வேலை திட்டமாக பெரிய அளவில் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு அறிவிப்பை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்றைக்கு அறிவிச்சிருக்கார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று ஆற்றிய கொள்கை விளக்க உரையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முக்கியமான 5 விடயங்கள் இவை. எனவே இந்த 5 முக்கியமான விஷயங்களையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குற விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அதிரடியான ஆட்டம் இன்றிலிருந்து ஆரம்பம். புதிய ஒரு நாட்டை கட்டியெழுப்புறதுக்கு ஆக்கபூர்வமான உண்மையான நுணுக்கமான திட்டங்களை வந்து அவர் அறிவிச்சுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலோட்டமாக வந்து நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், இனம் மத பேதம் இல்லாமல் வாழணும், அமைதியாக வாழணும், எங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் என்று சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லி மக்களை ஏமாத்தி போட்டு பின்பக்கத்தால் போயிட்டு லஞ்ச ஊழல் செய்யாமல் ஆக்கபூர்வமாக உண்மையான விஷயங்களை அறிவிச்சிருக்கிறார். அந்த வகையில் இந்தியிலிருந்து பல பல புதிய மாற்றங்கள் நாட்டில் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம்.
இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த கேலி சித்திரத்தில் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று வந்து 1982ஆம் ஆண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு நடைமுறை. அது என்னன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து அவரை பார்த்தாலே ஒரு பெரிய ரவுடி மாதிரியும் இருக்குது, ஒரு மாஃபியா மாதிரியும் இருக்குது, ஒரு பெரிய ஒரு கொள்ளக்காரன் மாதிரியும் கிடக்குது. அது எப்படி விளங்குதுன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. அவர் வந்து பாராளுமன்றத்தை வந்து டிசைன் பண்ணுறார், பாராளுமன்றத்தை வந்து கீறுறார். அவர் பாராளுமன்றம்ன்றது இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி அவர் தீர்மானிக்கிறார். எப்போ? 1982ஆம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து, அப்பையிலேருந்து அதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ 2024ஆம் ஆண்டுல இருந்து பாராளுமன்றத்தை வந்து வடிவமைக்கிறது ஒரு சாமானியன், ஒரு கிழிஞ்ச ஷர்ட்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் பாராளுமன்றத்தை வந்து டிசைன் பண்றார். அதில் வந்து ஒரு சாமானியனை தூக்கி அந்த படத்தில் வைக்கிறார். எனவே பாராளுமன்றம் முதல் முறையாக, மக்களுடைய மன்றம் முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக மக்களுடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் செய்தி. இதைத்தான் எல்லா கார்ட்டூன்களும் வெளிப்படுத்துது, எல்லா ஊடகங்களில் வர செய்திகளும் வெளிப்படுத்துது. எனவே நம்பிக்கையுடன் காத்திருப்போம், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். சுருக்கமாக சொல்ல போனா மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.